Welcome to Hit and Cook channel. நாம் இன்னைக்கு அருமையான malli pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பொங்கல் பண்ணுறதுக்கு பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ண போகிறேன். ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, இதே மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு விசில் குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரைச்சி வச்சிருந்த மல்லியையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக பண்ணுற வெண்பொங்கலுக்கு பதிலாக ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெண்பொங்கல் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அரைச்ச மல்லி இலையை இது கூட சேர்த்ததுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சிருந்த பாஸ்மதி அரிசியையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கும் போதே ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் அரிசி கூட பாசிப்பருப்பு சேர்க்க மறந்துட்டேன், கடைசியாக சேர்த்துருக்கேன். அடுத்து தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு விசில் போட்டுடலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் எப்போதும் ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுள் ரெசிபி, எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நாலு விசில் அடிச்சு முடிச்சிருச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டத்தையும் வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டா தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட பர்ஃபெக்டாக malli pongal வந்திருக்கு. இது கூடவே தாளிப்பையும் சேர்த்துட்டா ரொம்பவே சூப்பரான malli pongal ரெடி ஆகிரும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த முந்திரியையும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே கரண்டி வச்சு கலந்து விட்டோன்னா கலக்கும் போது நல்லா மசிஞ்சு குழைவாக வந்துடும். ரெகுலராக பண்ணுற பொங்கல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் காலி ஆகிடும். இந்த ரெசிபியை ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும்.